ஃப்ரெண்ட்ஸ், Repco வங்கியில் தான் வந்து பாருங்கள் ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு படிகள்லாம் வந்து வரும். ஸோ இன்சென்டிவ் அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. லாஸ்ட் டேட்டுனா வந்து பாருங்கள் 9th டிசம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ Repco பேங்க்லேருந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து, ஸோ உங்களோட ஃபாதர் நேம்லேருந்து, ஸோ உங்களோட மதர் நேம்லேருந்து அவங்களோட எம்ப்ளாய்மெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ்லேருந்து நேட்டிவ் பிளேஸு, உங்களோட mobile number, email address, so gender, date of birth, category, இந்த மாதிரி வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இணைக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சென்னை அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. 9th December தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தோன்னா அந்த போஸ்டல் கவரில், என்வலப் கவரில் வந்து ஸோ மேலே வந்து பார்த்தோன்னா நீங்கள் for the post of marketing associate அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து டூ அட்ரஸ் ஃப்ரம் அட்ரஸ் போட்டு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எந்த கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா உங்களுக்கு மார்க்கெட்டிங் அசோசியேட்டுங்கிற கேட்டகரியில் தான் போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து ஏஜ் லிமிட் வந்து மினிமம் 25, மேக்ஸிமம் 35 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி. ஸோ இதில் வந்து பாருங்கள் ப்ரிஃபரபுளாக கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னா வந்து மார்க்கெட்டிங் இதில் வந்து நீங்கள் டிகிரி போஸ்ட் கிராஜுவேட் டிகிரிலாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து தருவாங்க. கம்பல்சரி கிடையாது. இது ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, ஆனால் வந்து அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து அதர் ரெக்யர்மெண்ட்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ தமிழ் அதுக்கப்புறம் இங்கிலீஷ்லாம் உங்களுக்கு வந்து நல்லா வந்து உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். டூ வீலருக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது வந்து ப்ரிஃபரன்ஸ் தருவாங்க. அதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா முன்னுரிமை வந்து தருவோம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாபோட நேச்சருமே இங்கே இருக்குது. கீ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 15,000 ரூபாய் வந்து உங்களுக்கு சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து இன்சென்டிவ்லாம் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ 12,000 ரூபாய் ப்ளஸ் 3,000 ரூபாய் வந்து ஃபிக்ஸ்டு கன்வீனியன்ஸ்க்கு வந்து உங்களுக்கு தருவாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து ஸோ அந்த இன்சென்டிவ் வந்து எப்படி வந்து பர்சன்டேஜ் படி உங்களுக்கு வந்து கொடுப்போம் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போது. எக்ஸாமோ இல்லை அப்ளிகேஷன் ஃபீஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், how to அப்ளைல வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்னதான் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் இணைச்சு நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.